Hello guys, welcome to I Know Tamil. So இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட P D F ஃபைல்ஸை வந்து M S Word Office இருக்கு இல்லையா, ஸோ அதை வச்சே நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம். ஸோ P D F editors ஆன்லைனில் நிறைய இருக்கும், இல்லை பே பண்ணி நிறைய பேர் வாங்கியிருப்பீங்க. அண்ட் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டாஸ்க்கு அதிகமாக இருக்கும். அதுக்கு ஆன்லைன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிவிட்டு அப்புறம் அந்த ஃபைல் அப்லோட் பண்ணணும், அப்புறம் அதில் இருக்க டெக்ஸ்ட்டை வந்து அது வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுக்கும். ஸோ அது டைப்டு டெக்ஸ்ட்டாக இருந்தால் ஈஸியாக எடிட் பண்ணிடலாம். ஸ்கேன்டு டாக்குமெண்ட்டில் டெக்ஸ்ட்டை எடிட் பண்ணுறது முடியாத விஷயம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா M S Word இருக்குன்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது. என்ன அப்படின்னா ரொம்ப சிம்பிளான ஆப்ஷன். உங்களோட சிஸ்டமில் M S Word எல்லாருமே வச்சிருப்போம், ஆஃபீஸ் சூட் இருக்கும். ஸோ அதில் என்ன பண்ணணும்னா உங்களோட P D F ஃபைலை ஓப்பன் பண்ணுறது மட்டும்தான். ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு மூணு P D F choose பண்ணி வச்சுருக்கோம். ஸோ மூணுமே வந்து ஒவ்வொரு விஷயமா இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருக்க ஒரு பிடிஎஃப்ல வந்து எப்படி இருக்குன்னா ஃபுல்லி டெக்ஸ்ட் மட்டும்தான். இது எல்லாமே வந்து காப்பி பண்ணுற டெக்ஸ்ட்டு. நார்மலாக நாங்களும் இப்போ காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிங்கன்னா இன்னொரு M S Wordல paste ஆகும். ஸோ அந்த மாதிரியான டெக்ஸ்ட் தான். இப்போ இதில் இருக்கிறத நீங்கள் எடிட் பண்ணால் என்ன பண்ணலாம், ஒன்று எல்லாத்தையும் காப்பி பண்ணி ஒரு M S Wordல மாற்றிட்டு அப்புறமா வந்து நீங்கள் எடிட் பண்ணலாம் தேடி. பட் அப்போ தே என்ன ஆகும் அப்படின்னா ஃபாண்ட் எல்லாமே சேஞ்ச் ஆகும். லைக் இதில் இருக்க ஃபாண்ட்டு இதில் இருக்க இதுவே வர்றதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்கும். பட் அது பெரிய விஷயம் இல்லை, பண்ணிடலாம். பட் இதே இன்னும் ஈஸியாக பண்ணுறதுக்கு என்னென்னா ஜஸ்ட் அந்த P D F ஃபைலை கிளிக் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் பண்ணுங்கள், ஓப்பன் வித் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதில் M S Word அப்படின்னு காமிக்குதான்னு பாருங்கள். ஸோ நான் வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். உங்களில் எந்த வெர்ஷன் பாருங்கள். ஸோ இது எல்லா வெர்ஷனும் ட்ரை ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது. இதுவே வந்து நான் வந்து ஜஸ்ட் ஒரு ட்ரை, சரி ஓப்பன் வித்னு ஒரு ஆப்ஷன் காமிக்குது என்னன்னு ஓப்பன் பண்ணி பார்த்தா அது எடிட் பண்ணுற மாதிரி வந்துச்சு. ஸோ அதனால் இந்த வீடியோ போடுறேன். இப்போ ஓப்பன் கொடுக்குறோம். ஓப்பன் கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மெசேஜ் வருது. ஸோ இந்த டயலாக் பாக்ஸில் என்ன வருது அப்படின்னா வேர்டு வந்து P D F editable டெக்ஸ்ட்டாக மாற்றும். பட் கிராஃபிக்ஸ் இருந்துச்சுன்னா அது வந்து இமேஜாக தான் இருக்கும். ஸோ இதுதான் அப்படி தான் பண்ணோம், பட் இருக்கும். இது ஓகே கொடுத்துருங்க. கொடுத்துட்டு கொஞ்ச நேரத்தில் வந்து இப்போது உங்களுக்கு இதெல்லாமே எடிட் பண்ணுற டெக்ஸ்ட்டாக மாறிடுச்சு. ஸோ நீங்கள் வந்து இங்கே எடிட் பண்ணிக்கலாம். எடிட் பண்ணிவிட்டு save as Word save as பிடிஎஃபாக கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு P D F create ஆகிடும். ஓகேங்களா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபாண்ட்டு சைஸ் என்னென்ன இருக்கோ அது அப்படியே வந்துடும். ஏன்னா அது ஆல்ரெடி அவங்க வந்து வேர்டில் தான் டைப் பண்ணிருக்க போகிறாங்க. சேவ் அஸ் P D F தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஈஸி. இப்போ அடுத்த டைப் ஒன்று ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு P D F, ஐ மீன் ஒரு பவர் பாயிண்ட், அது P D F-ஆக சேவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுலையுமே டெக்ஸ்ட் இருக்குது. பட் இதெல்லாமே வந்து காப்பி பண்ணக்கூடிய டெக்ஸ்ட் கிடையாது, இதெல்லாமே இமேஜஸ். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காப்பி ஆப்ஷனே இருக்காது, ஃபுல்லாமே வந்து இமேஜாக இருக்குது. பட் டெக்ஸ்ட் கிளியராக இருக்குது. ஓகே, இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா open with Word two thousand twenty கொடுக்குறோம். சரி, சேம் அதே மெசேஜ் வருது. கொஞ்சம் லோட் ஆகும், வெயிட் பண்ணுங்கள். அது வந்து சிஸ்டமோட ஸ்பீட் அந்த பொறுத்துலாம் உங்களுக்கு இருக்கும். ஸோ பெரிய சைஸ் ஃபைல், பெரிய இமேஜ் இருக்க ஃபைல் அப்படின்னா கண்டிப்பாக லேட் ஆகும். உங்களோட system, software system, hardware spec பொறுத்து. இதுக்கு முன்னாடி ஓப்பன் பண்ணது பார்த்தீங்கன்னா வித்தின் செகண்ட் ஓப்பன் ஆகிடுச்சு. ஏன்னா அது கம்ப்ளீட்டாக வந்து டெக்ஸ்ட் மட்டும்தான் இருக்குது. அதுவுமே வந்து எல்லாமே வந்து காப்பி பண்ணக்கூடிய, ஐ மீன் ஓசிஆர் ஈஸியாக ரீட் பண்ணக்கூடிய டெக்ஸ்ட். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கன்வெர்ட்டிங் காமிக்குது ப்ராசஸ். வேணா எஸ்கேப் கொடுத்து கேன்சல் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து வந்துருச்சு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இமேஜை ஸ்ப்ளிட் பண்ணிவிட்டு அதில் இருக்க டெக்ஸ்ட்டை வந்து அப்படியே எடிட்டபிளாக மாற்றிருக்கு. ஸோ இதுக்கப்புறம் என்னென்னா உங்களுக்கு அந்த டெக்ஸ்ட்டை வந்து இப்போ டெக்ஸ்ட்டாக கிடச்சி, ஸோ நீங்கள் இமேஜெல்லாம் டெலீட் பண்ணிவிட்டு உங்களுக்கு டெக்ஸ்ட் அலைன்மெண்ட் உங்களுக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கும். இதெல்லாம் அந்த இமேஜஸும் அப்படி அப்படியே வந்திருக்கு. அண்ட் என்னென்னலாம் டெக்ஸ்ட்டாக இருந்திருக்கோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து எடிட்டபிள் டெக்ஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஈஸி காப்பி பேஸ்ட் பண்ணிக்கலாம் நீங்கள். ஸோ ms word use பண்ணி பிடிஎஃபை கன்வெர்ட் பண்ணுறதுல வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கக்கூடிய டெக்ஸ்ட் வந்து ஈஸியாக கன்வெர்ட் ஆகுது. அண்ட் இமேஜஸ் வந்து ஓகே ஓரளவு கன்வெர்ட் ஆகுது. அண்ட் தமிழ் வந்து ட்ரை பண்ணோம், அண்ட் ரொம்ப சிஸ்டம் ஸ்லோவாக அதனால என்னால் அதை ரெக்கார்ட் பண்ண முடியல. அண்ட் அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் பாக்ஸாக வருது. ஸோ உங்களுக்கு தமிழ் கன்வெர்ட் பண்ண முடியாது அப்படின்னு வச்சுக்கோங்க, ஏன்னா கஷ்டம். அண்ட் தமிழ் எடிட் பண்ணுறதும் முடியும் ஆன்லைனில் இல்லை, இங்கிலீஷ் அளவுக்கு தமிழ் அதர் லாங்குவேஜஸ் தமிழ்னு இல்லை, பேசிக்காக அதர் லோக்கல் லாங்குவேஜஸ் வந்து டெவலப் ஆகலை. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த மாதிரி வீடியோஸ்க்கு I Know தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் இன்னொரு விஷயத்தோட சந்திக்கிறேன். பாய்.